இயக்குனர் ராஜேஷ் இயக்கத்தில் ஸ்கிரீன் சீன் மீடியா என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் பிரதர். இந்த படத்திற்கு ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்திருக்காரு. இதுல ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன், பூமிகா, நட்டி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பிரதர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ப்ரொடியூசர் சுந்தர் அவர்கள், ராஜேஷ், அப்புறம் எல்லாருமே ரொம்ப ஸ்பெஷலாக வணக்கம். எல்லாவற்றுக்கும் மேலே என்னோடய ஃபேன்ஸ், உங்கள் ரசிகர்கள், உங்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். எஸ், நீங்கள் கேட்டதுக்கு நான் சாங் பண்ணும்போதே எல்லாம் ரசித்து நிறைய வாட்டி கேட்டு போதும் போன்ற அளவுக்கு கேட்டு இந்த பாட்டு ரிலீஸ் ஆகிடுச்சுல்ல ஆடியோ படத்துக்கு நான் இன்னொரு முடிவு தேய்ச்சி அதே மக்கா மச்சில் இன்னும் என்ன பண்ணலான்னு அந்த மாதிரி கேரக்டர் நான் லூப்பு மோட் சொல்லுவாங்களே, படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் போயினே இருக்கு. So but I'm here after that I'm enjoying இந்த இசை சத்தம் இருக்குல்ல, மக்களுடைய கரகோஷம், அதை தான் நான் அப்புறம் ஃபேன் ஆகிடுவேன், பாட்டுக்கு கிடையாது.
எஸ், இதை என்ஜாய் பண்றீங்க. Okay, super sir. So இந்த மக்காமிஷி சாங் வந்து பண்ணும்போது இது எந்த அளவுக்கு, அஃப்கோர்ஸ் நீங்க கொடுத்த பாடல்கள் ஹிட் ஆகும், பட் இந்த அளவுக்கு ஒரு சென்சேஷனல் ஹிட் ஆகும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சீங்களா?
கண்டிப்பாக நினச்சேன், 100% நினச்சேன்.
ஆஹா
இந்த பாடல் வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ண பாடல், ரெண்டாவதாக ரெக்கார்ட் பதிவு பண்ண பாடல் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இந்த பாடல் வந்து ஆக்சுவலாக பார்த்தா இந்த படத்தில் தனியாக தூக்கி வச்சுக்கலாம். ஆனால் ஒரு டிட்டாச் அட்டாச்மெண்ட் சொல்லுவாங்களே, இந்த படத்தோட கேரக்டர், அந்த பாட்டில் வர்றது எல்லாமே அவருடைய கேரக்டர்.
ஆஹா,
ஆமாம். ஆனால் எனக்கு இது ஒரு பியூட்டிஃபுல்லான, பின்னாடி நம்ம பேசுவோம், அருமையான ஒரு ஃபேமிலி ஃபிலிம். எனக்கு இதில் ஆனால் ஆடியன்ஸை தியேட்டருக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னா நல்ல படங்கள்ன்ற படம்லாம் சனிக்கிழமை சாயங்காலம் தான் மக்கள்கிட்ட போகுது, வெள்ளிக்கிழமை காலையில் தெரியறதில்ல.
ஓகே.
எனக்கு வெள்ளிக்கிழமையே எனக்கு தேட்டருக்கு ஆடியன்ஸ் வரணும். அப்போ என்ன யோசித்தேன். ஸோ இதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி இந்த சாங்கை பண்ணேன். ஸோ படம் கண்டிப்பாக தேட்டருக்குள்ளே வெள்ளிக்கிழமை வந்துடணும், அப்புறம் படம் கொண்டு போகும் அவங்கள. Not that Saturday evening வந்து அப்புறம் 5 ஷோ தான் வாய்ஸ் இருக்கும், ரெண்டாவது வாரம் எந்த படமாக இருந்தாலும் எடுத்துருவாங்க, நம்ம பார்த்துருக்கோம், பெரிய படம் கூட இருக்காது. ஸோ நான் தியேட்டர் வச்சிருக்கனால நான் பார்த்துருக்கேன் ஆடியன்ஸு எதை வச்சு ஒரு படத்தை ஒரு கணிக்கிறாங்க. ஏன்னா 120 ரூபாய் கொடுத்து வாங்குறாங்கன்போது சத்தியமாக சொல்கிறேன், பாட்டுக்காக தான் வராங்க. அதுக்கப்புறம் தான் அது நல்ல படம் சுமார் படம் உள்ளுக்குள்ளே வந்த அப்புறம் தான், இல்லாட்டி ஓடிடியில் பார்த்தா தெரிஞ்சுப்பாங்க. ஸோ மக்கா மிஷின்ற சாங்கு அது திட்டமிட்டு பண்ண பாடல்.
இந்த பிரதர் இவ்வளவு பெரிய டேலண்ட்ஸை ஒன்றா கொண்டு வந்தது உண்மையிலே கிரேட். அதுக்கு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசருக்கு ஸ்பெஷல் thank பண்ணணும், இவ்வளோ கிரேட் டேலண்ட்ஸை ஒன்றா கொண்டு வந்ததுக்கு.
இந்த விழா நாயகன் ஹாரிஸ் ஜெயராஜ் சார். அவர் வந்து மியூசிக்கை ஒவ்வொரு சவுண்ட்ஸையும் கேட்க வச்ச ஒரு ஆள் அப்படின்னு சொன்னால் அவர் தான். மியூசிக், பாட்டு, லிரிக்ஸ் இதெல்லாம் தாண்டி மீண்டும் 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 ஒவ்வொரு சவுண்டையுமே கேட்கறதுக்காக ரிப்பீட் வேல்யூ உருவாக்கின ஃபர்ஸ்ட் மியூசிக் டைரக்டர் நான் அவங்க நினைப்பேன் எப்பவுமே. எனக்கு அவரோட நேச்சரை பற்றியும் இந்த நான் சொல்றதுக்கு தகுதி வாய்ந்தவன். என்னன்னா, ஃபிலிம் இன்ஸ்டியூட், என்னுடைய ஃபிலிம் இன்ஸ்டியூட் டிப்ளமோக்கு அவர் மியூசிக் டைரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகிற அந்த டைமில் அந்த ஸ்ட்ரெஸ்லையும் எனக்கு பண்ணி கொடுத்தாரு. என்னை டேரக்டராக ஆகிறதுக்கு, ஷார்ட் ஃபிலிம் டேரக்டர் ஆகிறதுக்கு உறுதுணையாக இருந்தவர் ஹாரிஸ் ஜெயராஜ் சார். அதுக்கு எப்பவுமே நான் நன்றி கடனாக இருப்பேன் நான். அந்த மாதிரி ராஜேஷ் சார், ஆக்சுவலாக ராஜேஷ் சார் மாதிரி படம் பண்ணால் ராஜேஷ் சார் மட்டும்தான் இங்கே இருக்கார் இண்டஸ்ட்ரியில். அதை நான் ரொம்ப பெருமையாக சொல்கிறேன். அஸ் அ டேரக்டராக, அஸ் அ ராஜேஷ் சார் மாதிரி ஒரு ஃப்ளேவர் அஸ் அ ஃபேனாக நான் சொல்கிறேன் சார், பெரிய ஒரு இடம் உங்களுக்காக இருக்கு, எப்போவுமே இருக்குது சார். நீங்கள் அந்த இடத்தை மீண்டும் பிடிச்சிடணும் சார். அதை நான் வந்து மனப்பூர்வமாக சொல்கிறேன். அதே மாதிரி நானும் சில இடங்களை விட்டுருக்கேன். எம் குமரன் மாதிரி படங்கள்லாம் வரணும், சம்திங் சம்திங் மாதிரி படங்கள் வரணுங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதை இந்த படம் ரொம்ப அழகாக பூர்த்தி செய்யும்னு மனப்பூர்வமாக தோணுது சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
This movie will be a big family entertainer for Diwali. Please enjoy it in theaters. All the best.
Sir, எப்படி சார் அப்படியே அனுப்ப முடியாது சார் உங்களை. எஸ், தீபாவளிக்கு வர போகிற one of the most expected movie. But உங்ககிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரதர் என்ன மாதிரியான ஒரு படம், அதை சொல்லுங்க please.
Brother first Rajesh sir hero சாருக்கு கதை சொன்னார். சொல்லிட்டு ரொம்ப டே ரவி சார் கால் பண்ணி, பிரதர் இது ஒரு வித்தியாசமாக ஒரு family entertainer, you must hear the story. நான் கேட்டோன்னே இம்மீடியட்டாக சார் ஃபோன் பண்ணி இம்மீடியட்டாக பண்ணுவோம் சார் இந்த படத்தை, உங்களுக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர்னா எவ்ரிபடி ஆடியன்ஸ் லவ் it, அது ஒரு எக்ஸாக்ட் மூமெண்ட் கொண்டு வந்துடும் அப்படின்ட்டு we just started it. It just travel with so many people, cast and crew எல்லாரும் ஒன்று ஒன்றா அமைஞ்சாங்க. அது that's blessing for us. For Diwali, this will be a 2.5 hours entertainment, family entertainment. You can just come to the theatres, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
சரவெடியான ஒரு படமா வந்துட்டு இருக்க போகுது.
அஃப்கோர்ஸ்.
ஓகே, ஸோ படத்தோடைய ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷனல் ஈவெண்ட் இது, எப்படி இருக்கு உங்களுக்கு?
எக்ஸைட்டிங்காக இருக்கு. Meeting all the stars after a long time, ஷூட்டிங்கில் பார்த்தது, meeting all friends, technicians. This is going to be a big start. More promotions yet to come. Very excited. Thank you. Thanks all.
Makkamishi மாதிரி ஒரு ஹிட் ஆன ஒரு சென்சேஷன் சாங் ஹாரிஸ் சார் வந்து கொடுத்துருக்காரு. எல்லாருமே வந்து ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க டீம்ல. பட் ஆஸ் அ ப்ரொடியூசர் எப்படி இருக்கு உங்களுக்கு?
The first time when I heard the song, Hari sir கேட்டப்புறம் the song is going to make big magic. நானும் ரவி சாரும் முடிவு பண்ணோம், இது பெருசாக வந்துடும் அப்படின்ட்டு. Then we wanted the best choreographer in the industry, Sandy master கிட்ட போட்டு காமிச்சோம். அவர் கேட்ட உடனே I want do this movie song அப்படின்னாரு. அவர் ரெடி ஆயிட்டாரு சாங் பண்ணுறதுக்கு. ரவி சாருக்கு காலில் அடிபட்டுருச்சு. But Ravi sir was so excited for the song. Wait பண்ணுங்க, நான் கால் ரெடி பண்ணிட்டு வரேன், I will dance. வந்து ஒரு கலக்கிட்டாரு. You guys saw on the screen.
Yes.
I become a big fan of his dance after this song. This will be a big entertainment. Thank you.
So எனக்கு நான் என்ன யோசிச்சேன்னா, இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஒன்று அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும் நம்ம, இந்த மாதிரி படம் பார்த்தேன் பிரதர், ஸோ உன் ஞாபகம் வந்துச்சு, உங்ககிட்ட பேசணும், இல்லைன்னா சண்டை போடணும், ஏதோ ஒன்று அந்த ஒரு ஞாபகம் வரணும். அக்கா இல்லாதவங்களுக்கு வந்து இப்படி ஒரு அக்கா இல்லையே அப்படின்னு ஒரு ஃபீல் வரணும். ஸோ அதுதான் வந்து டார்கெட். ஸோ அப்படி தான் வந்து இந்த படம் பிளான் பண்ணோம். ஒரு 2-3 ஐடியா சொன்னேன் ரவி சாரை பார்த்து. ஒரு 3 ஸ்கிரிப்டு டிஸ்கஸ் பண்ணோம். பிரதர் மூணுமே நல்லா இருக்கு பிரதர், ஒரு 2 மினிட்ஸ் அப்படின்ட்டு போனார். போயிட்டு கரெக்டாக 2 மினிட்ஸ் கழிச்சு வந்து இந்த லைன் நல்லா இருக்கு, இந்த டைமில் இது பண்ணலாம். ஏன்னா நான் வந்து ஜெயம்லேருந்து ஆரம்பித்து குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி, அப்புறம் சம்திங் சம்திங், சந்தோஷ் சுப்ரமணியம், இந்த ஜோனில் நான் படம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அந்த ஜோனில் இந்த படம் பண்ணலாம், இது இந்த ஸ்கிரிப்ட் அந்த ஜோனில் இருக்குது, ஸோ இதை நம்ம பண்ணலாம், இப்போ கரெக்டாக இருக்கும் எனக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ அங்கேருந்து தான் இந்த ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே உள்ளே வந்தாங்க. அதில் வந்து ராவ் ரமேஷ் சார் வந்து ஆக்சுவலாக ரவி சார் வந்து, நானும் ரவி சாரும் பேசிகிட்டு இருந்தோம், அவர் தான் சஜஸ்ட் பண்ணார். எனக்கு அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஜெய் பீமில் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் பேசும்போது ஒரு ஆப்ஷன் அவர் சொன்னார். எனக்கு சொன்னோடனே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. உடனே நான் ஓகே சொன்னேன். உடனே ஹைதராபாத் போய் அவருக்கு ஸ்கிரிப்டெல்லாம் சொன்னேன். அவர் இவ்வளோ நல்லா தமிழ் பேசுவாருன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. நான் வந்து சரி யாரோ டப்பிங் ஆர்டிஸ்ட் வச்சு தான் பண்ணணும்னு நினச்சி தான் போனேன். பட் வீட்டில் போய் கதைலாம் சொன்னதுக்கப்புறம் எனக்கு இன்னும் என்ன சொல்றது, ரொம்ப பிடிச்சிருந்தது.
Okay.
So அதுக்கப்புறம் தான் அவரோட கேரக்டர். நான் எப்பயுமே கொஞ்சம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒர்க் பண்ண மாட்டோம். ஸோ அந்த ஸ்பாட்டில் நிறைய இம்ப்ரூவைசேஷன் நடக்கும். ஸோ அவர் கேரக்டர் இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணோம். ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு அவர் கூட என்ன சொல்ல ஒர்க் பண்ணுறது.
Communicate பண்ணு.
ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக இவர் ராவ் ரமேஷ் சார் மென்ஷன் பண்ண மாதிரி ஆக்சுவலாக ரவி சார் அந்த ஸ்பேஸ் கொடுத்தாரு. இந்த படத்தில் நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படி கிடையாது. எனக்கு எங்கே இருக்குமோ அங்கே நான் ஸ்கோர் பண்ணிவிடுவேன். பட் அது இல்லாமல் எல்லாருக்கும் அந்த ஒரு ஸ்கோப் இருக்கணும், அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும். ஏன்னா இது ஒரு ஃபேமிலி படம். ஸோ அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தோம் நானும் ரவி சாரும். ஸோ அது வந்து இந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. எல்லாருமே ஆக்சுவலாக பூமிகா மேம் அதே மாதிரி போய் பாம்பேல போய் கதை சொன்னோம். இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் கேட்டு முடிச்சுட்டு ஓகே, இது மாதிரி என் பையனை பிக்கப் பண்ணோம், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்புனாங்க. பின்னாடி ஓடி, என்ன ஓகேவா இல்லையா மேம்? ஆ ஓகே தான் அப்படின்ட்டு காரில் ஏறி போயிட்டாங்க. இந்த கதை ஓகே சொல்கிறத விட அவங்க பையனை பிக்கப் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு அந்த இடத்துல. ஸோ அது ஒரு ஃபேமிலி பாண்டிங் அவங்களும் இருக்குது. ஸோ அவங்க வந்தாங்க இந்த படத்துக்குள்ளே. அவங்க டப்பிங்லாம் பண்ணி அவங்கள ஸ்க்ரீனில் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்கள, ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸு. அதே மாதிரி விடிவி கணேஷ் சார் உங்களுக்கே தெரியும், அவர் நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அது பேச மாட்டார் டைலாக்கு, அவர் அவர் இஷ்டத்துக்கு தான் பேசுவார். ஆனால் நல்லாயிருக்கும் அது. அதில் நம்ம வந்து நோ சொல்லவே முடியாது.
ஓகே.
நான் டெய்லி காலைல ஷூட்டிங் போகும்போது இன்னைக்கு நம்ம எழுதுனதான் அவரை பேச வைக்கணும்னு சொல்லி தான் நான் போவேன்.
ஆ.
ஆனால் அவர் பேச மாட்டார். ஆனால் எனக்கு ஆக்சுவலாக என்னால் நோ சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பேசிடுவார் அவர். அதே மாதிரி நட்டி சார் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவர். ஆக்சுவலாக ஒரு ஆக்டர், ஒரு டிஓபி தாண்டி நிறைய பேசுவோம், நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடியும். ஸோ அவர் இப்படி எல்லாருமே, அது மாதிரி சரண்யா மேம், அப்புறம் சீதா மேம், அச்சு சார்னு இருக்கார், அவர் நடிச்சிருக்காரு, ரவி சார் ஃபாதரா, ராவ் ரமேஷ் சார், எல்லாருமே. அப்புறம் மெயினாக பிரியங்கா மோகன், அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க படத்தில். நீங்கள் பார்த்துருப்பீங்க சாங்கில் டான்ஸ் எல்லாம் செம்மையாக ஆடிருக்காங்க இதில்.
எஸ்.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க. அது வந்து அவங்க பண்ணும்போது எனக்கு தெரியல, பட் ஸ்க்ரீனில் பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ நல்லா இருக்கு அவங்க ரியாக்ஷன்ஸ் எல்லாம். அவங்க ரியாக்ஷன்ஸ் வச்சு தனியாக ஒரு ப்ளூப்பர்லாம் பிளான் பண்ணியிருக்கோம் எண்டில். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது அவங்க ரியாக்ஷன்ஸ்லாம், அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி என்னோட டிஓபி, என்னோட ஆர்ட் டைரக்டர், எடிட்டர் எல்லாருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, என்னோட டீமு. அப்புறம் மெயினாக Sundar sir, sir thank you so much sir. வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி சார் எனக்கு இது. ஏன்னா இவ்வளோ பெரிய கேஸ்ட் வச்சுட்டு ஒரு படம், அது வந்து அதே மாதிரி லொக்கேஷன்ஸ் ஊட்டி, அப்புறம் வந்து ஏற்காடு எல்லாமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. இன்னைக்கு ப்ரமோஷன் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இன்னும் நிறைய பெரிய பிளான்லாம் வச்சுருக்காரு ப்ரமோஷனுக்கு.